சுர்ஜித்ன்ற நபரால ஆணவ கொலை செய்யப்பட்ட கவின் அவர்களோட காதலி சுபாஷினி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுதான் இப்ப பேசு பொருளா மாறிட்டு இருக்கு மறுபடியும். இப்போ சுபாஷினி அவர்கள் வந்துட்டு கவினை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னதாக பரப்பப்பட்ட ஒரு ஃபேக் நியூஸ், அதை வச்சுக்கிட்டு 2 நாள் வந்து எல்லாரும் பயங்கரமா குதிச்சுட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணை ரொம்ப ஸ்லட்ஷேம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பொண்ணு வெளியிட்ட வீடியோல ஃபர்ஸ்ட் சொல்றதே, நானும் கவினும் ட்ரூவா லவ் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ இங்க வந்து அந்த பொண்ணை ஸ்லட்ஷேம் பண்ணிக்கிட்டு இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படின்னு பேசினவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசக்கூடாது அப்படின்னு இனியாவது நீங்க கத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அந்த வீடியோல வந்து வேற சில விஷயங்கள் அவங்க பேசியிருந்தாங்க. அதை பத்தியும் நம்ம பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா இங்க நம்ம கவினுக்கான நீதி கேட்டுட்டு இருக்கோம். இதுல மே 30ஆம் தேதியே சுர்ஜித்தும் கவினும் வந்து பேசிக்கிட்டாங்க. அதாவது தங்களோட காதல் விவகாரம் சுர்ஜித்துக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறமா பேசிக்கிட்டாங்கன்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா சுர்ஜித் போயிட்டு இவங்க காதலிக்கிறதா அவங்க அப்பா கிட்ட, அதாவது மிஸ்டர் சரவணன் கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. அப்போ சரவணன் வந்துட்டு சுபாஷினி அவர்களை கூப்பிட்டு கேட்கும்போது, இல்ல நாங்க வந்து காதலிக்கல அப்படின்னு அந்த சூழலுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்றதுக்காக அவங்க சொன்னதா அவங்க சொல்றாங்க. அப்படின்னா லாஜிக்கலி சரவணன் அப்படின்ற நபருக்கு சுபாஷினி இந்த மாதிரி ஒரு பையனை காதலிக்கிறது மே 30ஆம் தேதியே, அதாவது இந்த சம்பவம் நடக்கிறது கிட்டத்தட்ட 2 மாசம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அப்ப கண்டிப்பா அவங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கும். இது இப்போ சுபாஷினி அவர்கள் என் அம்மா அப்பாவுக்கு இதுல சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்போ இந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னு இவங்க சொல்றது கட்டாயத்தின் பேர்ல சொல்றாங்களா இல்ல இவங்க புரிதலின்மையால சொல்றாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்ப கட்டாயத்தின் பேர்ல சொல்றாங்க அப்படின்ற இந்த சூழல் நிறைய இந்த மாதிரியான ஆணவ கொலையில பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்லியிருக்காங்க. கோகுல்ராஜ் அவர்களோட வழக்குல சுவாதியா இருக்கட்டும், இளவரசன் அவர்களோட வழக்குல திவ்யாவா இருக்கட்டும், எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த சூழல் கொடுக்கிற பயம். ஏன்னா அவங்க யாரோட கட்டுப்பாட்டுல இருக்காங்க, யாரோட கஸ்டடியில இவங்க இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. சோ சுத்தி இருக்கிற அழுத்தத்தால இவங்க இப்படி சொன்னாங்களா இல்ல நிஜமாவே இவங்க சொன்னாங்களா அப்படின்ற அந்த ஆராய்ச்சிக்குள்ள போறதுக்கான நேரம் இது இல்ல. ஆனா மேக்சிமம் இது கட்டாயத்தின் பேர்ல தான் சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நம்ப தோணுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் அப்படி நிறைய கேஸ்ல கட்டாயத்தின் பேர்ல தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம நேரடியா பார்த்து தெரிஞ்சிருக்கோம். சோ இந்த ஒரு இடத்துல தன்னோட காதலனை வந்து தன் குடும்பத்துல இருக்கிற ஒருத்தவங்களே கொலை பண்ணிட்டாங்க, அதுக்காக குடும்பத்துல இருக்கிறவங்க ஜெயில இருக்காங்க, தன் காதலன் செத்து போயிட்டாங்க, இந்த ஒரு டிராமா, இந்த டிராமால இருக்கிற இந்த பொண்ணுகிட்ட பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் நம்ம எதிர்பார்க்கறது அப்படின்றது இந்த சூழலுக்கு சரிப்பட்டு வருமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நிறைய பெண்கள் இந்த மாதிரி மாத்தி சொல்றதுக்கான காரணமா எது இருக்கு அப்படின்னா, அப்ப அவங்களுக்கு இருக்கிற அந்த இமோஷனல் ப்ரெஷர், சுத்தி இருக்கிறவங்க கொடுக்குற அந்த ப்ரெஷர், அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம ஆமா அப்படித்தான் அவங்க சொல்றதுக்கு தலையாற்ற சூழல் நிறைய பெண்களுக்கு இருந்திருக்கு. அதை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இதுக்கும் இப்படி ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்கறதுல தப்பில்லையே அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இங்க அந்த பொண்ணும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த பொண்ணும் ஒரு விக்டிம். இங்க ஆணவ கொலையால கவின் அவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. கவினை இழந்து அவங்க அம்மா அப்பா எப்படி தவிக்கிறாங்களோ அதே மாதிரிதான் தன்னோட காதலன் இறந்ததும் அவங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ இந்த வீடியோக்கு கீழே வந்து நிறைய பேர் இந்த பொண்ணு வந்து இதுக்கு வருத்தம் தெரிவிக்கவே இல்லை, இந்த பொண்ணு இதுக்கு வந்து வருத்தமாவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வருத்தமா இருந்தாங்களா இல்லையா, இல்ல எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்றத அவங்க பேசின இந்த 2 நிமிஷம் வீடியோவை வச்சு நீங்க எப்படி முடிவு பண்றீங்க அப்படின்னு தெரியல. சோசியல் மீடியா இருக்கு, நம்ம கையில ஒரு அக்கௌண்ட் இருக்கு, ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கு அப்படின்றதுக்காக ஒருத்தரோட உணர்வுகளை இப்படி கொச்சப்படுத்தணுமா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இந்த மாப் மென்டாலிட்டி இருக்குல்ல, ஒரு விக்டிமைய போயிட்டு பிளேம் பண்றதுக்கும் ஷேம் பண்றதுக்கும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணணும்? நம்ம மனுஷங்க, நமக்கு ஒரு எம்பத்தின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சாதி வெறியர்கள் ஒரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, கவின் அவர்களை வந்து ஷேம் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. கவின் அவர்கள் அவங்க கலீக்ஸோட இருந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து போட்டு எல்லா பொண்ணுங்க கூடயும் இதே மாதிரி தான் பிஹேவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, ஒரு ஒர்க் கல்ச்சர்ல பொண்ணுங்க கிட்ட வந்து சாதாரணமா பேசுறதையே வந்து இவங்களால தாங்கிக்க முடியலன்னா இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க? இந்த சாதி வெறியர்கள் இருக்கிறதுலயே டேஞ்சரஸான குரூப். இந்த டேஞ்சரஸான குரூப் கவினை வந்து குற்றம் சாட்டி கவினை வந்து கேரக்டர் அசாசின் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் முற்போக்கு பேசுறவங்க என்னடான்னா, இந்த பொண்ணை ஸ்லட் ஷேம் பண்ணிட்டு இந்த பொண்ணு வந்து நாடக காதல் பண்ணுச்சு அப்படின்றாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் குற்றச்சாட்டுகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு என்ன பேச முடியும்? இப்போ கவின் அவர்களை வந்து இங்க ஷேம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்களே இந்த சாதி வெறியர்கள், அவங்களுக்கும் இந்த பொண்ணை ஷேம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிற தன்னை முற்போக்குன்னு நினைச்சுக்கிறவங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. இங்க இந்த பெண் இந்த வீடியோல சொன்ன மிக முக்கியமான விஷயம், அதாவது 2 மாசத்துக்கு முன்னாடியே இவங்க காதல் விவகாரம் அவங்க அம்மா அப்பாக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்த நம்ம இங்க முன்னாடி எடுத்துட்டு வரணும். ஏன்னா இங்க அம்மா அப்பாக்கு வந்து சம்பந்தமே இல்லை அப்படின்னு சாதி சங்கங்களும் இதை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. காலையில இருந்து நிறைய போஸ்ட் பார்க்க முடியுது. இதுல வந்து சம்பந்தமே இல்லாம அம்மா அப்பாவை எதுக்கு நீங்க வந்து கைது செய்யணும்னு சொல்றீங்க, அம்மா அப்பா என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இதை வந்து சாதி சங்கங்கள் அவங்களோட பேஜஸ்ல போய் பார்த்தா தெரியும், அதெல்லாம் பேசி வச்சிருக்காங்க. சோ இங்க அம்மா அப்பாவுக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் விசாரணையில தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அவங்கள அரெஸ்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் நியாயமே கிடையாது. அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கான சரியான காரணமா இப்ப சுபாஷினி அவர்கள் அந்த வீடியோல பேசின விஷயமே இருக்கு. 2 மாசத்துக்கு முன்னாடியே இவங்களோட காதல் விவகாரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு இவங்க நோ, நான் காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டதா இவங்க சொல்றாங்க. அதை அவங்க அம்மா அப்பா நம்பினாங்க அப்படின்னு இவங்க எப்படி நம்புறாங்க அப்படின்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒட்டுமொத்தமா இந்த வீடியோல வந்து நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ற விஷயம் என்னன்னா, அம்மா அப்பாவுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க இவங்க அப்படின்றதுதான். இங்க அந்த பொண்ணு எந்த சூழல்ல அதை சொன்னாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்க யாரோட கட்டுப்பாட்டுல இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. சோ அந்த விசாரணை நடக்கிறதுக்கு இப்ப இவங்க பேசின வீடியோ நமக்கு ஒரு உதவியா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம யோசிக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கவின் அவர்கள் மேல இந்த குரூப்ஸ் எல்லாம், இந்த சாதி வெறி குரூப்ஸ் எல்லாம் வச்ச பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாமே தவிடுபொடியாயிருக்கு. இங்க சுபாஷினி அவர்கள் கவின் அவர்களை காதலிச்சதா அவங்களே சொல்றாங்க. இப்போ இந்த சாதி வெறியர்கள் கட்டமைச்ச போலியான இந்த நரேட்டிவ்ஸ் எல்லாமே சுக்குநூறா உடைஞ்சிருச்சு. இப்போ கவினுக்கான நீதி கேட்க வேண்டியதுதான் நம்மளோட கடமை. இப்ப இந்த வீடியோவை முன்னிறுத்தி அவங்க அம்மா அப்பாவுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. சோ அவங்க அம்மா அப்பாவை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும், அவங்கள கைது செய்யணும்னு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லணும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணு ஏன் சொல்லல அப்படின்னு கேக்குறது நியாயம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ஒரு ட்ராமால இருக்கிறவங்க கிட்ட பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இப்ப இந்த சூழல்ல எதிர்பார்க்கறது சரி கிடையாதோ அப்படின்னு தோணுது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு டைம் தேவைப்படும், அந்த ப்ரெஷர்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு டைம் தேவைப்படும். அந்த டைம் அவங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு ஜஸ்ட் ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுதான் தோணுது. நம்ம எப்படி கௌசல்யா சங்கர் அவங்களோட வழக்குல கௌசல்யா அவர்களுக்கு அவ்வளவு உறுதுணையா இருந்து இப்ப வரை நம்ம இருக்கிறோமோ, இந்த ஜனநாயக சக்திகள் இந்த வழக்குலையும் நாங்க உங்க கூட இருக்கோம் அப்படின்ற அந்த நம்பிக்கைய சுபாஷினிக்கு கொடுக்கணும். அப்பதான் அவங்க தைரியமா வெளியே வருவாங்க. நம்ம அவங்க கூட நிக்க வேண்டியது நம்மளோட கடமை. கவினுக்கான நீதி கிடைக்க வேண்டியது, அதுக்கான வேலைகளை பார்க்க வேண்டியது நம்மளோட கடமை. கவினுக்கான நீதி இங்க வந்து எந்த விஷயமுமே வந்து ஈஸியா கிடைக்கிறது இல்ல. அதுவும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதியோ இங்க இருக்கிற எந்த விஷயமும் நமக்கு ஈஸியாவே கிடைக்கிறது இல்ல. அப்படி இருக்கும்போது கவினுக்கான நீதி கிடைக்கிறதுக்கு பல போராட்டங்களை நம்ம கடக்க வேண்டியது இருக்கு. அந்த போராட்டங்கள்ல தன்னோட காதலனை இழந்த சுபாஷினி அவர்கள் நம்ம கூட நிக்கணும். அவங்க நம்ம கூட நிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சுபாஷினிக்கு பாதுகாப்பா இருப்போம், அவங்க கூட நம்ம துணை நிற்போம் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்கள ஷேம் பண்ணிட்டு அவங்கள குற்றம் சாட்டிக்கிட்டு இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படின்னு பேசுறதுல எல்லாம் யாருக்கும் எந்த நல்லதுமே நடக்க போறது கிடையாது. வேற வேற விஷயங்கள்ல கவனம் செலுத்தி கோர் இஷ்யூல இருந்து நம்ம டைவர்ட் ஆகி இங்க கவினுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது. இங்க நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினுக்கான நீதி. அது கிடைக்கிறதுக்கு நம்ம ஒற்றை குரல்ல முழங்க வேண்டியது ரொம்பவே முக்கியம்.